அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 332வது நாளை அடைந்திருக்கிறது. அதனுடைய அப்டேட்ஸ் நம்மளுடைய வைகறை விஷன் சேனலில் வழக்கம் போல் இடம்பெறுகிறது. வழக்கம் போல் அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதனால் இந்த வீடியோக்கள் முக்கியத்துவம் குறைந்தவை என்றில்லை, இதிலும் முக்கியமான தகவல்களை தந்து கொண்டு தான் இருக்கிறோம். நீங்களும் அதை பெருவாரியாக பார்த்தே வருகிறீர்கள். இப்பொழுது இந்த மொத்த படுகொலைகளுக்கும் காரணமாக இருக்கின்ற பிலடெல்பி என்ற எகிப்தின் கரையோரத்தில் உள்ள அந்த காரிடர், அதாவது அந்த வழிப்பாதை, அதைத்தான் நெதன்யாகு பிடித்து கொண்டு அதில் நான் இருப்பேன், ஒரு கேமரா வச்சுக்கிடுவேன், ரெண்டு கேமரா வைத்துக்கொள்கிறேன் என்று சொல்லி அதை வைத்துக்கொண்டு நான் காசாவை கண்ட்ரோல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதனிடையே இறந்த இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய எண்ணிக்கை இஸ்ரேலுடைய இராணுவத்தினரை மட்டுமல்ல, மொசாத் என்ற உளவுத்துறையும் உலுக்கி இருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவத்தில் உள்ள சில பேர் அறிவிக்கப்படாத பலரும், மொசாதுடைய தலைவர் டேவிட் பர்னர், அவர் எல்லாத்துக்குமே பொறுப்பேற்றுக்கிறார். நான் தான் இப்பொழுது சொல்ல போகிற செய்திக்கு முழு பொறுப்பு என்று ஒரு டாக்குமெண்ட்டை அவர் தயார் பண்ணியிருக்கிறார். அதன் பெயர் the blood document, the blood document என்று பெயரிட்டு, இரத்த ஆவணம் என்று அதற்கு பெயரிட்டு நெதன்யாகுவிடம் கொடுத்திருக்கிறார். அதை அவர் the clarification document presented to Netanyahu என்கிறார். நெதன்யாகுவுக்கு புத்தி வருவதற்காக விளக்கி சொல்லப்பட்ட ஒரு டாக்குமெண்ட் என்கிறார். அதில் அவர் சொல்லுகிறார், நெட்சாரிமுக்கு கீழே இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய பிணங்கள் நிறையவே கிடந்தது. அதன் பிறகு நாம் நுஸ்ரத்து கேம்பு சைடும் கான்யூனிஸ் கேம்ப் சைடும் போய் நாங்கள் தேடிட்டு இருக்கும்போது, இந்த பகுதிகளில் நாங்கள் தேடிக்கொண்டு இருக்கும்போது தான் இந்த 6 பிணை கைதிகளும் பிணமாகப்பட்டு இருப்பதை நாங்கள் கண்டெடுத்தோம். ஆனால் அவங்க ஆக்சுவலாக கான்யூனிஸில் இறந்து கிடந்தாங்களா அல்லது நுஸ்ரத்து கேம்பு இதில் வந்து இறந்து கிடந்தாங்களா என்பதை மொசாதோட டாக்குமெண்ட்ல இருந்து கண்டுபிடிக்க முடியல. ரெண்டையும் சேர்த்தே சொல்லிட்டு வராங்க. அதுக்கு இடைப்பட்ட இடமாக இருக்கும் என்று நாம் கணிக்க முடியும். இப்போ இந்த பிணங்களை எல்லாம் நாம் எடுத்து பார்க்கும்போது நாம் சரியாகவே தாக்கப்பட்டிருக்கிறோம், மிகப்பெரிய அளவில் அழிவை ஏற்படுத்தி இருக்கிறோம். இதில் எங்களால் பொறுக்க முடியாது என்னவென்று சொன்னால், ஹமாஸ் கடைசி நேரம் வரைக்கும் எவ்வளவு விட்டு கொடுக்க முடியுமோ அவ்வளவு விட்டு கொடுத்தார்கள். பேச்சுவார்த்தையின் மூலம் இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் அவர்கள் காட்டிய அக்கறையில் 1% நெத்தன்யாகு ஆகிய பிரைம் மினிஸ்டர் ஆகிய நீ காட்டியிருந்தால் நாம் எந்த ஹாஸ்டேஜஸையும் நாம் இழந்திருக்க மாட்டோம். அவர்கள் முதலில் 45 நாள் நீ முற்றாக காசாவை விட்டே வெளியேற வேண்டும் என்று சொன்னார்கள். ரெண்டாவது 45 நாளில் நீ எங்களிடத்தில் எல்லா அதிகாரத்தையும் ஒப்படைத்து விட வேண்டும். மூன்றாவது 45வது நாளில் பாலஸ்தீனுடைய ஒரு தனி பாலஸ்தீன் என்று முதலில் சொன்னவர்கள் 45 நாளை 42 நாட்கள் என்று குறைத்து கொண்டு, அதன் பிறகு முற்றாக நீ வந்து நாங்கள் காசாவிலோட சில பகுதிகளில் நான் இருந்துதான் ஆகுவேன், காசாவை நான் கண்ட்ரோல் பண்ணி ஆகணும், போஸ்ட் வார் காசாங்கிறது அரபுக்களால் நடத்தப்படும், அப்புறம் அங்கே உள்ள ட்ரைபல்ஸ் என்று சொல்லக்கூடிய நாடோடிகளால் உள்ள அரசாக இருக்கும், பிறகு ஹமாஸையும் சேர்த்துக்கிட்டு ஒரு அரசாக இருக்கும், அதில் எல்லா கூட்டம் வரணும், நீ சொன்ன எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டாங்க. அவங்க வைத்த கடைசி நேர வேண்டுகோள், மக்கள் அதிகமாக குழுமி டெண்டுகளை போட்டு வதியும் இடத்தில் உன்னுடைய இராணுவம் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் நீ ஒதுக்கிரு, ஒதுக்கி ஒரு இடத்துல வச்சுக்கோ, ரெண்டாவது 45வது நாளில் நீ வெளியே போன்னு சொன்னாங்க. இந்த நேரத்தில் தான் நீ ஒத்துக்கிட்டு எங்களை என்னென்ன கண்டிஷன்லாம் போட சொன்னியோ அதெல்லாம் போட்டுக்கிட்டு நாங்கள் அங்கே போய் ஹமாஸோட ஒப்புதலை பெற்றுவிட்டு திரும்ப வரும்போது பிலடெல்பியான்ட்டேன், நெட்சாரிம்னு நான் எவ்வளவோ நாங்கள்கிட்ட சொன்னேன், நெட்சாவையும் பிலடெல்பியாவையும் கண்காணித்து ஒன்றும் நமக்கு புண்ணியப்படாது அப்படின்னு. இப்போ அவங்க ரஃபா கிராசிங் சேர்த்துட்டாங்க. டாக்குமெண்ட்டில் ரஃபா கிராசிங் இல்லை, நான் சொல்கிறேன் இப்போ ரஃபா கிராசிங்கை எகிப்து சேர்த்துக்கிட்டு, அதனால் உன்னால் தான் நீ தான் இப்பொழுது விழுகின்ற ஹாஸ்டேஜஸோடைய பிணங்களுக்கு காரணம். இதில் நாங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டுமா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. உன்னுடைய சேவையில் தொடர்ந்து இருக்க வேண்டுமா என்பதில் நாங்கள் குழப்பமுடையவர்களாகவே இருக்கிறோம். அதாவது ஒரு புத்திசாலித்தனமான யுத்தத்துக்கு நம்ம சண்டைக்கு போகலாம், பலியாகலாம். ஆனால் ஒரு முரட்டு பிடிவாதவனுக்காக இவ்வளவு உயிர்களை பலி கொடுப்பது என்பது, அது இஸ்ரேலிய இராணுவத்தினரை பலி கொடுப்பது என்பது மிக கேவலமானது. அதோடு நமது இராணுவத்தினரிடம் இருக்கக்கூடிய மனநிலை பேதளிப்பு, பைத்தியம் பிடிப்பு என்றுதான் இருக்கிறது. எவனுமே இப்போ நம்ம காசா பகுதிக்கு வரமாட்டேன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இருக்கிறது. இப்படி இந்த வீடியோவை போட்டுக்கிட்டு இல்லை, அடுத்த ஹைலைட் என்னன்னா, இந்த வீடியோவை அவர்கள் இதை ரோம் டாக்ஸ்ன்னு தான் அதுக்கு பேர் வச்சுருந்தாங்க. இந்த வீடியோவை அவர்கள் கெய்ரோவில் பதிவு பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதை அப்படியே இத்தாலிக்கும் இதர இன்னும் சில நாடுகளையும், பாரிஸ் ஒரு கட்டத்தில் பாரிஸ் பேப்பர் 1, பாரிஸ் பேப்பர் 2 கையெழுத்து போட்டது, போட்டுக்கிட்டு மாட்டேன்னு சொன்னான் நெத்தன்யாகு. கையெழுத்து போட்டு அனுப்பிட்டு நான் ஒத்துக்கிட்டேன்னு சொன்னதை மாட்டேன்னு சொன்னான். அப்போ அவர்களுக்கும் எல்லாத்துக்கும் அனுப்பிட்டாங்க. ஏன்னா இவனுக்கு மட்டும் அனுப்புனா இவன் ஒரே அடியாக என்ன செய்வான், ஹேகார்டர் போடுவான், அல்லது மொசாட் சீஃபே இவனையோ தட்டிட்டு அப்படி ஒரு வீடியோவை வரலம்பான். அப்போது இது மிகப்பெரியதொரு கொந்தளிப்பை இஸ்ரேலில் உருவாக்கும் இராணுவத்தினரை. நெத்தன்யாகு எதுக்கும் பயப்பட மாட்டான். அவன் வந்து இந்த யுத்தத்தை, இந்த போர் நிறுத்தம்னு கையெழுத்து போட்ட அடுத்த நிமிஷத்தில் ஆயுள் பரியந்தம் ஜெயிலில் இருக்க வேண்டியது வரும். ஆனால் இதில் என்ன எனக்கு ஒரு பெரிய டாக்குமெண்ட்டு, அதில் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருப்பது என்னவென்று சொன்னால், டேவிட் பர்னர் என்ற மொசாது சீஃப் எந்த அளவுக்கு அந்த நாட்டில் அக்கறையோடும், பிரைம் மினிஸ்டரே தப்பு செய்தால் கூட அவனுக்கு ஜால்ரா போட வேண்டும் என்ற நிலையில் நாம் இருந்தால் நாம் இஸ்ரேலை அழித்து விடுவோம் என்று அவன் எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை. ஏற்கனவே எக்ஸக் பிரிக் என்று சொல்லக்கூடிய அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், you wrote the last chapter of Israel, இஸ்ரேலுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதிவிட்டாய் என்று. அதே பிறகு நான் டூம்ஸ் லூப் இப்படி நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதையெல்லாம் ஒரு ஆவணமாக இப்பொழுது அது கிடைத்திருக்கிறது. இந்த ஆவணத்தை அமெரிக்காவில் உள்ள பெர்க்மான் என்பவர் அமெரிக்காவினுடைய பத்திரிகைகளில் கோட் பண்ணி, அதாவது அங்கங்கே இருந்து இந்த இது அப்படி சொல்லுது அப்படி சொல்லுதுன்னு சொல்லி கோட் பண்ணி எழுதி வெளியே இட்டு இருக்கிறார். இது ஏதாவது மாற்றத்தை கொண்டு வருமா இல்லையே? தொடர்ந்து வெஸ்ட் பேங்கில் இப்போ வாங்குகிற அந்த அடியும் பயங்கரமான இழப்புகளுக்கு ஆளாகி கொண்டு இருக்கிறார்கள். அந்த அடியும் தொடருமா என்பதை பார்ப்போம். இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.